இருந்து பெரிய தாழைன்னு சொல்லிட்டு பஸ், மினி பஸ் வரும் திசையன் விலையில இருந்து.
திசையன் வளாவா?
திசையன் விளை. திசையன் விளை.
திசையன் விழா.
விளை, விளை.
விலை, திசையன் விளை.
விளை. அது எப்படின்னா, வள்ளியூர் தெரியுமா? நம்ம
கன்னியாகுமரி போற, நாகர்கோயில் போற
நாகர்கோயில்ல இருந்து திருநெல்வேலி.
நம்ம திருச்சியிலேருந்து எங்கே போய் இறங்கணும், அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி.
ஆஹா.
அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
வள்ளியூர், வள்ளியூர்.
திருச்சியில இருந்து நீங்க நாகர்கோவில், திருச்சியில இருந்து வள்ளியூர் நாகர்கோவில் வர்ற பஸ்ல.
வர்ற நாகர்கோவில் வர்ற பஸ்ஸில் திருச்சியிலேருந்தே பஸ் ஏறிக்கணும்.
நாகர்கோவில் வர்ற பஸ்ல ஏறிட்டு
ஏறி உட்காந்து டிக்கெட்டு வள்ளியூர்னு டிக்கெட் எடுக்கணும்.
வள்ளியூர் டிக்கெட் எடுக்கணும். அங்கிருந்து திருச்செந்தூர்னு பஸ் திசையன் விளை வழின்னு வரும்.
திருச்செந்தூர் முருகன் கோயில்.
ஐயா.
அதுக்கே சுற்றி சுற்றி வரீங்க, நேராக திருச்செந்தூர் கோயிலுக்கு. ஆ ஆ
வேற திருச்செந்தூர் போக தேவையில்லை, அதுதான்.
சரி.
அதுல திசையன் விளை.
விசையன் மலை.
விளை, விளை, திசையன் மலை.
திசையன் மலை, திசையன் விளை. திசையன் விளை.
அதுல இறங்கி அங்கிருந்து பெரிய தாழை என்று மினி பஸ் வரும்.
பெரிய தாளை.
பெரிய தாழை மினி பஸ் வரும். அதுல ஏறுனீங்கன்னா மணல் மாதா கோயில்னு கேட்டா அந்த கண்டக்டரே அதுல இருந்து இதாக
கோயிலில் இறக்கி விட்டுருவாங்க. கோயில் ஸ்டாப்பில் இறங்கிடுவாங்க.
அந்த கோயில் உள்ள விசேஷம் வந்து ஒரு அரசர் காலத்துல ஒரு விதவை பெண் இருந்துச்சாம். அந்த விதவை பெண்ணு வாழ வழி இல்லாம கஷ்டத்துல இருக்கும்போது அந்த அங்க இருந்த மணல் மாதா, அந்த மாதா கோயில்ல ஒரு அதிசயம் நடந்துச்சு. அங்க உள்ள நாரைகள் கடற்கரையில இருந்து மீனை கொத்தி கொண்டு வந்து அந்த அம்மாவுக்கு கொடுக்குமா.
உணவா?
உணவா இல்ல, அம்மாட்ட கொண்டு கொடுக்கணும். அவங்க தேவைக்கு எடுத்துட்டு மீதி எல்லாம் கருவாடு பண்ணி எல்லாம் காய போடுவாங்களாம். அப்ப அந்த ஊர்ல உள்ள மக்கள் சொன்னாங்களாம், இவ வேற தவறான வழியில போறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சொல்லி அப்ப அந்த அரசன் வந்து அந்த அம்மாவை கொலை களத்துக்கு தீர்ப்பிடுவாங்களாம். அப்ப இழுத்துட்டு போகும்போது இவ சொல்லுவாளாம், இந்த ஊரே அழிஞ்சே போகும், யாருமே இருக்க மாட்டேங்க.
விபச்சாரின்னு அந்த அம்மாவை சொல்லிட்டாங்க ஊரில். நான் கதை படிச்சிருக்கேன்.
அதான் அதனால இந்த ஊர்ல யாருமே வசிக்க முடியாத அளவுக்கு மணலா மழை பெய்யும். அப்ப அந்த ஊர்ல இருந்து அந்த மாதா கோயில் வந்து மூடிடுச்சு, மணலுக்குள்ளேயே மூடிடுச்சு. அப்புறம் எங்க அதுக்கு பக்கத்துல ஒரு ஊர், அந்த ஊருக்கு பேர் வரமாட்டேங்குது. அந்த ஊர்ல இந்த ஆடு மேய்க்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க.
ஒரு பையன் அந்த மணல் மேட்லயே தட்டி தட்டி விழுந்தானா. மூணாவது நாள் என்னடா இந்த இடத்துல வந்து தட்டி தட்டி விழுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த தோண்டி பார்க்கும்போது ஒரு சிலுவை இருந்தாதான். அப்ப திருப்பி ஊர்ல ஓடி போய் இந்த இடத்துல நான் தட்டி தட்டி விழுந்தேன், அதை தோண்டி பார்த்தா சிலுவை வந்துக்கிட்டே இருக்கு, நீங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு. அந்த ஊர்ல இருந்து வந்து நிறைய மக்கள் வந்து தோண்டி தோண்டி பார்த்த பிறகு ஒரு சின்ன கோயில்.
கோவில் கட்டிட்டாங்க.
அதான் மணல் மாதா.
அதான் மாதா உள்ள இருந்தாங்களாம். அந்த மாதாக்கு பக்கத்துல தண்ணியில திரி எரிஞ்சுட்டே இருந்தான். தண்ணியில திரி எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. தொட்டு பார்த்தா தண்ணி தான். அதுல தீ எரி எரிஞ்சு அதுதான் மாதா.
தீபம் எரியிற மாதிரி மக்களோட கண்ணுக்கு ஒளி எழுப்புது.
நிஜமாலே தீபம் எரிஞ்சுச்சாம் தண்ணியிலேயே.
தண்ணியில எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. அவங்க அது தண்ணியா எண்ணெயா தொட்டு பார்த்துருக்குறாங்க.
தண்ணி.
தண்ணி தான். அதுதான் அந்த மாதாவுக்கு பவர்.
பவர்.
பிறகு அந்த கோயில் இப்படி மணலுக்குள்ளேயே தான் இருக்கு. அதுக்கு மேல வேற ஒரு இது கட்டி அதை வச்சு
இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணி பெரிய கோயில் ஆக்கிட்டாங்க.
அதான்.
அங்க போயிட்டு வந்தா நமக்கு என்ன
சரித்திரம் தெரியும்.
இல்ல இல்ல, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா என்ன நன்மைகள்னு கேக்குறாங்க.
ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு நன்மைகள் இருக்கும்ல, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்ல. அப்ப இவங்களோட ஆசீர்வாதம் என்னன்னு கேட்குறேன்.
இவங்களுடைய ஆசீர்வாதம், இந்த விதவை சாபம் போட்டதுனால அந்த ஊர் எரிஞ்சிச்சு.
ஆமா ஆமா.
அந்த ஊரே எரிஞ்சு போச்சு.
பெண்ணின் சாபத்தை போக்குற இடம் அது.
ஆமா.
முன்பிறவி இப்பிறவியில யாராவது சாபம் வச்சாலும் அந்த கோயிலுக்கு போனா சாப விமோசனம், சாப விமோசனம் ஆகுது அந்த கோயில்.
சாப விமோசனம்.
அதான்.
அது பெண்ணின், அதை மென்ஷன் பண்ணி சொல்லணும், பெண்ணின் சாபம்
விதவை பெண்ணின் சாப விமோசனம் அந்த கோயில்ல இருந்ததுனால எந்த பெண்களுக்கும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா எந்த சாபமும் நீங்கிரும்.
நீக்கப்படும்.
அவ்வளவுதான். சாபம் நீக்கும் மணல் மாதா.
மாதாவுக்கு மகிமை.
மகிமை. ஆஃப் பண்ண வீடியோ.
ஆமா, அது.